வெளிமாநிலத்தவர்கள் தமிழ்நாட்டில் வாக்காளர்களாக மாறினால் அரசியலில் அது மாற்றத்தை ஏற்படுத்தும் என நீர்வளம் மற்றும் சட்டத்துறை அமைச்சர் duraimurugan தெரிவித்துள்ளார். வேலூரில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், இந்த விவகாரத்தை அரசியல் தலைவர்கள் சரியான முறையில் அணுக வேண்டும் என கூறினார். வட மாநில வாக்காளர்கள் தமிழகத்தில் வாக்காளர்கள் ஆவதை தடுக்க வேண்டும் என்ற திருமாவளவனின் கருத்தை ஏற்றுக்கொள்வதாகவும் duraimurugan தெரிவித்தார்.
பிரச்சனை.
ஸோ வெளி மாநிலத்தை சேர்ந்த இவ்வளவு லட்சம் பேர் இங்க வாக்காளர்களாக வாய்ப்பு எப்படி பார்க்குறீங்க?
அதான் நாங்கள் சொல்றது, அவர்களுக்கெல்லாம் அவங்க ஊர்லேயே வேலை ஏற்பாடு பண்ணி கொடுத்துருந்தா நம்ம ஊருக்கு வந்திருக்க மாட்டாங்க. இங்கே வந்திருக்காங்க. இப்போ இது என்ன செய்கிறதுன்றது மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. ஏன்னு கேட்டால் பீகாரில் அவங்க உயிரோடு இருக்கிறவங்களாம் இல்லைன்னு போட்டாங்க. ஆனால் அந்த மாதிரி நம்ம ஊரில் போட முடியாது. அதனால இது ஒரு கிரானிக்கல் ப்ராப்ளம். இதை தலைவர்கள் தான் அணுக வேண்டும்.
தமிழ்நாட்டில் பீகார் வாக்காளர்களை சேர்ப்பது தொடர்பாக தேர்தல் ஆணையத்தில் முறையிடுவோம் என அமைச்சர் ரகுபதி திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வாக்காளர்கள் வேறு மாநிலத்தில் இருந்து இறக்குமதி செய்வதை அனுமதிக்க மாட்டோம் என்றும், தமிழ்நாடு வாக்காளர்கள் மனநிலை வேறு, பீகார் வாக்காளர்கள் மனநிலை வேறு எனவும் அமைச்சர் ரகுபதி தெரிவித்தார்.
பீகார் மாநிலத்திலிருந்து இடம்பெயர்ந்து இங்கே வந்திருக்கக்கூடிய ஒரு 7 லட்சம் பேர் அவங்களுக்கு இங்கே வாக்குரிமை கொடுத்தால் என்ன ஆகும் என்பதுதான். தமிழ்நாட்டு வாக்காளர்களுடைய மனநிலை வேறு, பீகார் மாநில வாக்காளர்களுடைய மனநிலை என்பது வேறாக இருக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. எனவே அதை பற்றி அந்த நேரத்தில் எங்களுடைய முதலமைச்சர் அவர்கள் தேர்தல் ஆணையத்துடைய கவனத்துக்கு எங்களுடைய கட்சி கொண்டு செல்லும். அதை தேர்தல் ஆணையத்தில் அதற்கான தகுந்த முறையீடுகளை நாங்கள் எடுத்து வைப்போம். யாரும் எங்கே வாக்களிக்க வேண்டும் என்கின்ற உரிமைகளும் இருக்கின்றன. எனவே இதற்காக வேண்டி வாக்காளர்களை இறக்குமதி செய்கின்றதை நிச்சயமாக தமிழ்நாடு ஏற்றுக்கொள்ளாது.